AKASHVANI. இன்றைய நிகழ்ச்சியில் வேளாண் உற்பத்தியில் நவீன தொழில்நுட்பங்கள், விவசாயிகள் விஞ்ஞானிகளின் அனுபவ பகிர்வு இடம்பெறுகிறது.
இன்று குறுவை பயிர்களினுடைய உற்பத்தி, முன்னேற்றம் மற்றும் பூச்சி மேலாண்மை பற்றி நாம் பேசுவோம். விவசாயத்தில் குறுவை பயிர்கள் மிக முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றன. கோதுமை மற்றும் கடுகு ஆகியவை முக்கிய குறுவை பயிர்களாகும். இது தவிர பயறு, சோளம், பருப்பு, தக்காளி, பட்டாணி, பீன்ஸ் மற்றும் பிரெஞ்சு பீன்ஸ் ஆகியவை குறுவை பயிர்கள். எந்த பயிராக இருந்தாலும் பூச்சி தொல்லை என்பது எப்போதும் இருக்கும். ஆனால் நாட்டில் உள்ள பல்வேறு விவசாய நிறுவனங்கள் குறுவை பயிர்களில் பூச்சி மேலாண்மை எவ்வாறு செய்யப்பட வேண்டும் என்பது குறித்த தகவல்களை விவசாயிகளுக்கு தொடர்ந்து வழங்கி வருகின்றன. அது மட்டுமல்ல, பாட்னாவில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சிலினுடைய கிழக்கு ஆராய்ச்சி வளாகமும் விவசாயிகளை இந்த திசையில் வழி நடத்துகிறது. கரையான்கள் கோதுமைக்கு அதிக சேதத்தை ஏற்படுத்துகின்றன. இதன் அறிகுறிகள் வெற்று வேர்கள், செடிகள் வாடுதல் மற்றும் இறந்த செடிகளில் ஒழுங்கற்ற புள்ளிகள் ஆகியவை இருக்கின்றன. கரையான்கள் சுமார் இருபத்தி ஐந்து முதல் முப்பது சதவிகித செடிகளின் இறப்பை ஏற்படுத்துகின்றன. அதன் மேலாண்மைக்கு விதைத்த சில நாட்களுக்கு பிறகு மூன்று லிட்டர் குளோரிபைரியோஸ் பயன்படுத்தவும். கோதுமையில் அஸ்வினிகளை நிர்வகிக்க இமிடாகுளோபிரிட் பயன்படுத்தவும். கடுகில் அஸ்வினிகளை நிர்வகிக்க சகிப்புத்தன்மை கொண்ட கடுகு வகைகளை பயிரிடுங்கள். சீக்கிரமாக நடவு செய்ய தொடங்குங்கள். பூச்சிகளின் எண்ணிக்கையை கண்காணித்து கட்டுப்படுத்த மஞ்சள் நிற ஒட்டும் பொறிகளை நீங்கள் பயன்படுத்துங்கள். தக்காளியில் பழ துளைப்பான்களின் தாக்குதல் அதிகமாக இருந்தால் பதினைந்து நாட்கள் இடைவெளியில் நான்கு சதவீதம் வேப்பம் சாறு கரைசலை பயன்படுத்துங்கள். வெள்ளை ஈக்கள் தென்பட்டால் ஒரு லிட்டருக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லி ரோகர் அல்லது ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு மில்லி இமிடோகுளோபிரிட் என்ற மருந்தை கலந்து தெளியுங்கள். பட்டாணியில் அசுவினிகளை கட்டுப்படுத்த இரண்டு மில்லி ரோகர் பூச்சிக்கொல்லியை தண்ணீரில் கலந்து நீங்கள் தெளிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் பட்டாணி இலைகள் என்பது மென்மையாக இருப்பதால் மருந்து கரைசல் என்பது இலைகளில் தங்காது. எனவே கரைசலில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மில்லி சோப்பு அல்லது சாண்டோவிட் என்பதை கலந்து நீங்கள் தெளிக்க வேண்டும். தாவரங்களில் லீஃப் மைனர் பூச்சியை கட்டுப்படுத்த மண்ணில் ஒரு ஹெக்டேருக்கு ஆறு புள்ளி எட்டு ஏழு கிலோ ஃபியூரோடன் த்ரீ ஜியை பயன்படுத்தவும். ஃபோர்ட் போரரை கட்டுப்படுத்த டெல்பின் பிடி என்ற கரிம பூச்சிக்கொல்லியை லிட்டருக்கு ஒரு கிராம் என்ற விகிதத்தில் தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும். முடிவில் நிபுணர்களின் ஆலோசனையின் அடிப்படையில் குறுவை பயிர்களில் சரியான நேரத்தில் பூச்சி மேலாண்மை செய்வது உங்களை இழப்புகளில் இருந்து காப்பாற்றும்.
சரி, சில சிறப்பு விருந்தினர்கள் எங்களுடன் இணைகிறார்கள். இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சிலின் பாட்னாவின் கிழக்கு வேளாண் ஆராய்ச்சி வளாகத்தின் இயக்குநர் டாக்டர் அனுப் தாஸ் எங்களுடன் இணைகின்றார். நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். டாக்டர் அரவிந்த் குமார் சௌத்ரி எங்களுடன் இணைகிறார். அவர் பாட்னாவில் உள்ள ஐசிஏஆர் ஆர்சிஇஏஆர் தாவர இனப்பெருக்கம் தொடர்பான முதன்மை விஞ்ஞானி. டாக்டர் அரவிந்த், உங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
மேலும் டாக்டர் ராகேஷ் குமாரும் இணைகின்றார். அவர் ஐசிஏஆர் ஆர்சிஇஆர் ஆகியவற்றில் மூத்த விஞ்ஞானியாக இருக்கின்றார். ராகேஷ் அவர்களே, உங்களையும் வரவேற்கின்றோம் இந்த நிகழ்ச்சிக்கு. இப்போது அறிமுகங்களை செய்துவிட்டோம். சில தகவல்களை பகிர்ந்து கொள்வோம், சில கேள்விகளை கேட்போம். டாக்டர் அனுப் அவர்களே, உங்களிடம் சில முக்கியமான கேள்விகளை கேட்க இருக்கின்றேன். இந்த குறுவை பயிர்கள் என்பது என்ன, அவை எவ்வளவு முக்கியம் என்று சொல்லுங்கள். நமது நாட்டின் கோதுமை உற்பத்தியில் குறைந்தது நாற்பது சதவீதம் மற்றும் நாட்டின் காய்கறி உற்பத்தியில் ஐம்பது சதவீதம் இந்த கிழக்கு பகுதியில் இருந்துதான் வருகிறது. குறிப்பாக உருளைக்கிழங்கு மற்றும் முட்டைக்கோஸ், காலிஃபிளவர் ஆகியவை முக்கியமானவை. குறுவை பயிர்கள் அனைத்தையும் பற்றி நாம் பேசும்போது இவை விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கும் ஊட்டச்சத்து மதிப்புக்கும் மிகவும் முக்கியமானவை. சரி, இப்போது பார்வையாளர்களிடம் நாம் செல்வோம். இப்போது அஜய் எங்களுடன் இணைகிறார். அஜய் அவர்களே, தயவுசெய்து உங்களுடைய கேள்வியை கேளுங்கள்.
எங்களுடைய முக்கிய பயிர்கள் நெல் மற்றும் கோதுமை. நெல் மற்றும் கோதுமை சாகுபடியிலிருந்து அதிக மகசூல் பெறுவது எப்படி என்பதை அறிய விரும்புகிறோம்.
நம்மில் பெரும்பாலான விவசாயிகள் நாங்கள் நீண்டகால நெல் வகையை பயன்படுத்துகின்றோம். எனவே நீண்டகால நெல் வகையை பயிரிடும் போது என்ன நடக்கிறது என்று சொன்னால், நாம் இறுதியில் கோதுமையை பயிரிடும் போது அது மிகவும் தாமதமாகி விடுகிறது. இரண்டாவதாக, கோதுமை விதைத்த பிறகு கோடை காலம் நெருங்கி வருவதால் சரியான நீர் மற்றும் நீர்ப்பாசன வசதிகள் இல்லாததால், குறிப்பாக மார்ச் மாதத்தில் வெப்பநிலை அதிகரிக்கும் போது இந்த நேரத்தில் ஒருபுறம் தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது, மறுபுறம் வெப்பநிலை உயர்கிறது. இதனால் உற்பத்தி கோதுமையின் சாகுபடி மகசூல் குறைகிறது. சரி, என்ன செய்ய வேண்டும்? நாம் மேம்பட்ட நுட்பங்களை பின்பற்ற வேண்டும், காலநிலையை தாங்கும் வகைகள். இரண்டாவதாக, நாம் நெல் மற்றும் கோதுமை சாகுபடிக்கு பிறகு நாம் பச்சை பயிருக்கு கூட தேர்வு செய்யலாம். சரி, டாக்டர் அரவிந்த் அவர்களும் எங்களுடன் இருக்கிறார். டாக்டர் அரவிந்த், இந்த முறை பட்ஜெட்டை நாம் பார்த்தோம். பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு மட்டுமே பிரத்யேகமாக பல விஷயங்கள் என்பது இருக்கின்றன. அவற்றில் ஒன்று பயறு வகை சாகுபடி துறையில் தன்னிறைவை அதிகரிப்பது. பயறு வகைகளை பற்றி நிறைய விவாதிக்கப்பட்டது. இதெல்லாம் எப்படி நடக்கும் சார்?
இந்த ஆண்டு பட்ஜெட் ஒதுக்கீட்டில் இந்திய அரசு பருப்பு வகைகள் உற்பத்தியில் தற்சார்பு பெற ஆயிரம் கோடியை ஒதுக்கியுள்ளது. குறிப்பாக துவரம்பருப்பு, உளுந்து மற்றும் பயறு வகைகள். அரசாங்கம் இந்த மூன்று பருப்பு வகைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் அளித்துள்ளது. விவசாயிகள் இந்த மூன்று பயிர்களிலிருந்து என்ன விளைவித்தாலும் விவசாயி ஆறு ஆண்டுகளுக்கு கடனுக்கான குறைந்தபட்ச ஆதரவை இந்திய அரசு உத்தரவாதம் செய்கிறது. மேலும் விவசாயிகள் தங்களுக்கு உறுதியான விலை கிடைக்கும் என்றும் தங்கள் விளைபொருட்களுக்கு சரியான மதிப்பு கிடைக்கும் என்றும் நினைத்தால் விவசாயிகள் இயல்பாகவே அத்தகைய பயிர்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியும்.
அதாவது விவசாயிகளுக்கான உத்தரவாதம்.
ஆம், விவசாயிகளுக்கு இது உத்தரவாதம்.
சரி, சில விவசாயிகள் நம்முடன் இணைகிறார்கள். ராம்கிரி பாண்டே எங்களுடன் இணைகிறார்.
பிரதமரால் அறிவிக்கப்பட்ட நூற்றி ஒன்பது வகைகளில் இரண்டு கோதுமை வகைகள் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் பயிரிடலாமா டாக்டர் அரவிந்த்?
இந்த முறை நமது பிரதமர் இரண்டு வகையான கோதுமையை அறிமுகப்படுத்தியுள்ளார். ஒன்று எச்ஐ பதினாறு அறுபத்தி ஐந்து, மற்றொன்று எச்ஐ எண்பத்தெட்டு நாற்பது. இந்த இரண்டு வகைகளும் மகாராஷ்டிராவின் சமவெளிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகின்றன. அதைத் தொடர்ந்து கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு. பீகார் அரசாங்கம் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகளுக்கு பல்வேறு இடங்களில் அதை நடவு செய்து அதன் ஆரம்ப பரிசோதனையை மேற்கொள்ள ஒரு ஏற்பாடு செய்துள்ளது.
சரி, டாக்டர் ராகேஷ்குமார் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். டாக்டர் ராகேஷ், கிழக்கு இந்தியாவை பற்றி பேசினால் அரிசி, கோதுமை போன்றவற்றின் உற்பத்தி மற்றும் சாகுபடி நிறைய உள்ளது. இந்த பயிர்களின் பல்வகைப்படுத்துதல், அதை எப்படி செய்வது, ஏன் அதை செய்ய வேண்டும், அதன் நன்மைகள் என்ன என்பது குறித்து உங்கள் கருத்தை அறிய விரும்புகின்றேன். இந்த பயிர்களுக்கு உங்களுக்கு அதிக அளவில் ஊட்டச்சத்துக்கள் தேவை மற்றும் நிலத்தடி நீரும் மிகவும் குறைந்து வருகின்றது. ஸ்ரீ அன் என்று அழைக்கப்படும் ஒரு மாற்று பயிர் நமக்கு கிடைக்கின்றது. அது திணைகள் என்று அழைக்கப்படுகின்றது. இப்போது நமது இலக்கு அதே உள்ளீட்டை கொண்டு அதே செலவில் அதே முயற்சியுடன் மற்றொரு பயிரை பயிரிட முடியுமா என்பதுதான். எடுத்துக்காட்டாக திணை அல்லது சோளம் அல்லது ராகி பயிரிடுவது. இப்போது நமது அரசாங்கம் அரிசி மற்றும் கோதுமைக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை வழங்குவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. திணை பயிருக்கும் நல்ல விலை கிடைக்கும். சரி, எங்களுடன் சில விவசாயிகள் இருக்கிறார்கள். விவசாயிகளை பற்றி பேசும்போது பெண் விவசாயிகள் மிகவும் முக்கியமானவர்கள். இன்று பெண்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். திருமதி சுனிதா எங்களுடன் இணைகிறார். சுனிதா அவர்களை வரவேற்கிறோம். தயவுசெய்து உங்கள் கேள்வியை நீங்கள் கேளுங்கள்.
கடுகு மற்றும் உருளைக்கிழங்க அறுவடை செஞ்சு பிறகு என்ன பயிரிடலாம்?
நன்றி. நீங்கள் மிகவும் ஒரு சிறப்பான நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். நீங்கள் காலநிலைக்கு எது பொருத்தமானதோ அதை செய்யுங்கள். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், விராட் வகையைச் சேர்ந்த பாசிப்பருப்பை ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது நாட்களில் நீங்கள் வளர்க்கலாம். நீங்கள் அதை நட்டால் மூன்று முதல் நான்கு முறை தண்ணீர் பாய்ச்சினால் ஒன்று ஒன்றரை டன் பாசிப்பருப்பு மகசூல் கிடைக்கும். மற்ற பயிர்களில் ஏற்பட்ட ஊட்டச்சத்து இழப்பையும் இந்த பயிர்கள் நைட்ரஜனை அந்த வயலுக்கு மாற்றுவதன் மூலம் அதனை ஈடு செய்யும். பயிரின் ஒன்று அல்லது இரண்டு காய்களை பறித்த பிறகு நிலத்தில் உள்ள முழு உயிர் பொருளையும் மண்ணில் கலந்தால் நமது நிலம் என்பது புத்துணர்ச்சி பெறுகின்றது. மேலும் பல ஆண்டுகளுக்கு போதுமான மகசூலை நம்மால் பெற முடியும். அதிக பணம் சம்பாதிக்க விரும்பினால் இப்போது நம்மிடம் பேபி கார்ன் உள்ளது. பேபி கார்னின் சாகுபடிக்கு சரியான நேரம். இப்போது எங்களிடம் பல வகைகள் உள்ளன. ஹெச்எம் ஃபோர் போல நீங்கள் அதை பயிரிட்டால் அறுபது அறுபத்தைந்து நாட்களில் அறுவடை செய்யலாம். பேபிகார்ன் சந்தை விலையை பாருங்கள், உங்களுக்கு இருநூறு இருநூற்றி ஐந்து ரூபாய் வரை ஆகின்றது. நகர்ப்புறங்களில் உள்ள பகுதி விவசாயிகளுக்கு வருமானத்தை மேம்படுத்த உதவியாக இருக்கும். டாக்டர் அனூப், நான் உங்களிடம் நான் கேட்க விரும்புகின்றேன் சார், இந்த நிலத்திற்கான தானியங்கள் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனை. இந்த குறுவை பயிர்கள் எது ஏற்றவை, எது பொருத்தமானவை என்பதை பற்றி அறிய விரும்புகிறேன் சார். நில பிரச்சனைக்கு ஏற்ப தானியங்கள் என்பது மானாவாரி விவசாயம் செய்யப்படும் நிலங்கள். நெல் சாகுபடிக்கு பிறகு வயல்கள் காலியாகவே இருக்கும். ஈரப்பதம் ஆவியாகி நீர்ப்பாசனம் இல்லாதது அல்லது வேறு சில சமூக பொருளாதார பிரச்சனைகள் காரணமாக நெல் அறுவடை செய்யப்பட்டவுடன் காலியாகவே இருக்கும். வயல்களில் எண்ணெய் வித்துக்கள் மற்றும் பருப்பு வகைகளை பயிரிட்டு மண்ணின் தரத்தை பாதுகாத்து நல்ல மகசூலை நீங்கள் பெற்றால் இந்த பகுதிகளில் இருந்து குறைந்தபட்சம் ஐந்து முதல் ஏழு மில்லியன் டன் எண்ணெய் வித்துக்கள் மற்றும் பருப்பு வகைகளை உற்பத்தி செய்ய முடியும். இது நமது நாட்டின் பருப்பு வகைகள் மற்றும் எண்ணெய் வித்துக்களின் தேவையை பெருமளவில் பூர்த்தி செய்யும். அட்டாரி பாட்னாவைச் சேர்ந்த பூச்சியியல் முதன்மை விஞ்ஞானி டாக்டர் முகமது மொனபுருலா இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்போம்.
வணக்கம்.
ஐசிஏஆர் ஆர்சிஇஆர் பூச்சியியல் மூத்த விஞ்ஞானி டாக்டர் ஜெய்பால் சௌத்ரியும் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். ராஞ்சியிலிருந்து வந்திருக்கின்றார். அவர்களையும் வரவேற்கின்ற வணக்கம் சார். பக்சரில் உள்ள கிருஷி விஞ்ஞான் கேந்திராவில் தாவர பாதுகாப்பினுடைய subject matter specialist doctor Ram கேவலும் எங்களுடன் இணைகிறார். டாக்டர் ராம் கேவலை நாங்கள் வரவேற்கின்றோம். உங்களிடமிருந்து தொடங்குகிறேன் சார். நான் தானியங்களை சேமித்து வைக்கும் போது பூச்சிகள் மற்றும் அந்த பூச்சிகள் தாக்குவது அடிக்கடி தொடர்ந்து காணப்படுகிறது. இதனால் தான் விவசாயிகள் அதிக நஷ்டத்தை சந்தித்து வருகிறார்கள். பூச்சி மேலாண்மையை பற்றி எங்களுக்கு நீங்கள் விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
சில பூச்சிகள் வயல்களிலிருந்து நேரடியாக உங்கள் குடவுன் அல்லது உங்கள் தானிய கிடங்கையோ அடைகின்றன. சில பூச்சிகள் போக்குவரத்தின் போது உங்கள் தானியங்களுடன் வருகின்றன.
ம்
மேலும் சில பூச்சிகள் உங்கள் கிடங்கில் சேமிக்கப்படும் பழைய தானியங்களிலிருந்து வருகின்றன. இதற்கு ஒரு தீர்வாக உங்கள் தானியங்களை முறையாக அறுவடை செய்து சுத்தம் செய்த பிறகு தானியத்தில் பத்து முதல் பனிரெண்டு சதவீதம் ஈரப்பதம் மட்டுமே இருக்கும்படி வெயிலில் உலர்த்துவது மிக முக்கியம். இரண்டாவது, தானியங்களை சேமிக்க புதிய பைகளை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் பழைய பைகள் அல்லது பாதுகாக்கப்பட்ட பைகளை பயன்படுத்த விரும்பினால் அவற்றை மலத்தியான் கொண்டு பதப்படுத்தி நிழலில் உலர்த்த வேண்டும். அப்போதுதான் நீங்கள் அவற்றை பயன்படுத்த முடியும். உங்கள் சேமிப்பு தானியங்களை முறையாக சுத்தம் செய்யுங்கள். தரையை சுத்தம் செய்யுங்கள். தரையில் உள்ள விரிசல்களில் பூச்சிகள், லார்வாக்கள், முட்டைகள் மற்றும் பியூபாக்கள் இருக்கலாம். மேலும் உங்கள் தானிய கிடங்கை மெலத்தியான் லோஷனால் நன்கு சுத்தம் செய்த பிறகு பராமரிக்கவும்.
சஞ்சீவ் குமார் இருக்கிறார். சஞ்சீவ் அவர்களே, உங்களுடைய கேள்வியை எங்களிடம் நீங்கள் கேளுங்கள். பயிரில் பூச்சியை தாக்குதல் ஏற்பட்டால் எந்த மருந்தை நாம் பயன்படுத்துவது?
விவசாய சகோதரர்களே, ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு பூச்சிக்கும் ஒரு இடிஎல் மதிப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இது எந்த பூச்சியின் மீது எவ்வளவு பூச்சிக்கொல்லியை பயன்படுத்த வேண்டும், எந்த பயிரில் எந்த அளவில் பயன்படுத்த வேண்டும் என்பதை பரிந்துரைக்கிறது. பரிந்துரைக்கப்பட்டால் மட்டுமே நீங்கள் ரசாயன பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்த வேண்டும்.
டாக்டர் ஜெய்பால், கிழக்கு பீடபூமியை பற்றி நாம் பேசும்போது பீன்ஸ் இங்கே ஒரு முக்கியமான பயிர். இருப்பினும் இது எந்த வகையான பீன்ஸ் மற்றும் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த தலைப்பு பூச்சி மேலாண்மை, இந்த பகுதியில் அது எவ்வாறு செய்யப்படுகிறதுன்னு சொல்லுங்கள். இரண்டு வகைகள் இருக்கின்றன. ஒன்று கிரீப்பர், மற்றொன்று புஷ் பீன்ஸ். கிரீப்பர் வகைகளில் ஒன்று ஸ்வர்ண உத்கிருஷ்ட். இது ஒரு நீண்ட கால பயிர். நடவு செய்த தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு பயிர் பூக்கத் தொடங்கும். முதல் அறுவடை நூற்றி இருபது நாட்களில் செய்யலாம். இந்த வகையின் மகசூல் மிகவும் நன்றாக இருக்கும். இந்த வகையில் இருந்து நீங்கள் நூற்றி முப்பத்தி ஐந்து முதல் நூற்றி நாற்பது டன் பச்சை பீன்ஸை மகசூல் பெற முடியும். ஒன்று ஸ்வர்ண சம்பூர்ணம், மற்றொன்று ஸ்வர்ண விசிஷ்ட். இந்த வகைகளையும் நீங்கள் நடலாம். இந்த வகைகள் சீக்கிரமாக பூக்கும். இது நோய்கள் மற்றும் பூச்சிகளையும் எதிர்க்கும். அர்கா விஜய் என்று உள்ளது. இது பெங்களூரு வகை கொண்டது. இவற்றை நட்டால் இயர்விக்ஸ் எனப்படும் காது புழுக்கள் எனப்படும் பூச்சிகளின் தாக்குதல் ஏற்படக்கூடும். அசாடிரெக்டின் போன்ற வேம்பு சார்ந்த பூச்சிக்கொல்லிகளை ஒரு லிட்டர் தண்ணீரில் நான்கு மில்லி என்ற அளவில் பத்தாயிரம் பிபிஎம் கரைசலில் கலந்து ஒரு முறை தெளிப்பதன் மூலம் காது புழு தாக்குதல் நீங்கும். முதல் பயிரில் போர்டு பேரர் எனப்படும் காய் துளைப்பான் தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதை கட்டுப்படுத்த ஃப்ளூ பெண்டியமைடு முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஐந்து சதவீதம் எஸ்சி அந்த ஃபார்முலேஷன் கிடைக்கின்றது. தேவைப்படும் போது விவசாயிகள் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு மில்லி கரைசலை கலந்து அவர்கள் தெளித்து இதனுடைய பலனை பெற முடியும். சரி, மேலும் சில விவசாயிகள் இணைந்திருக்கிறார்கள். தயவுசெய்து உங்களுடைய கேள்வியை நீங்கள் கேளுங்கள்.
என்னோட கேள்வி என்னன்னா சார், நாங்க பயிறு மற்றும் துவரம்பருப்பு பயிரிடுறோம். ஆனா காய் உருவாகும் போது பூச்சி தாக்குதல் ஏற்படுது. இதற்கு ஏதாவது சொல்லுங்க.
காய்களை உண்ணும் பூச்சி தொல்லை, அதாவது பருப்பு மற்றும் துவரம் பருப்புகளில் காணப்படுகின்றது. இந்த பூச்சிகள் சர்வ உண்ணிகள், அதாவது இந்த பயிர்களை தவிர தக்காளி, மிளகாய் மற்றும் பிற பயிர்களிலும் இது காணப்படுகிறது. இந்த பூச்சியின் அறிவியல் பெயர் ஹெலிகோவெர்பா ஆர்மிகரா என்று சொல்லப்படுகின்றது. இதை தடுக்க முப்பது முதல் முப்பத்தி ஐந்து சதவிகிதம் பூக்கள் பூத்து காய்கள் உருவாக தொடங்கும் போது முதல் பூச்சிக்கொல்லி தெளிப்பு செய்யப்பட வேண்டும். பூச்சிக்கொல்லிகளை தெளிக்க வேண்டும். பரிந்துரைக்கப்பட்ட முறையில் முதல் பூச்சிக்கொல்லி தெளிப்பை செய்ய வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு ஒரு குறிப்பிட்ட ஆர்கானிக் களைக்கொல்லி உள்ளது. இது H A N P V two hundred fifty L E. இதை ஒவ்வொரு ஹெக்டேருக்கும் தெளிக்கவும். ஹெச்ஏஎன்பிவி கிடைக்கவில்லை என்று சொன்னால் பிடி பவுடர் கிடைக்கிறது. ஒரு ஏக்கருக்கு நானூறு கிராம் பிடி பவுடரை தெளிக்க வேண்டும். முப்பது சதவிகிதம் காய்கள் உருவாகும் போது இந்த தெளிப்பை செய்ய வேண்டும். பின்னர் பயிரில் இந்த பூச்சியினுடைய தாக்குதல் என்பது அதிகரித்தால் நாம் ரசாயன பூச்சிக்கொல்லியை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் லாம்டா சைலோத்ரின் பயன்படுத்தலாம். இந்த பூச்சிக்கொல்லி சந்தையில் கிடைக்கின்றது. ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லி கலந்து நீங்கள் பூச்சியை நீக்குவதற்கு பருப்பு மற்றும் துவரம் பருப்பு பயிர்களில் இதனை தெளிக்க செய்யலாம். இப்போது ராம் கேவல் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த இரண்டு வகையான பூச்சி மேலாண்மை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். கூட்டு மற்றும் கரிம பூச்சி மேலாண்மை, இதை பற்றி நிறைய பேச்சு இருக்கிறது. இவற்றுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் சார். பயிர் உற்பத்திக்கும் பயிர் பாதுகாப்புக்கும் இடையே ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பு இருக்கின்றது. இதன் மூலம் பயிர்களை தாக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்த இயந்திர, உயிரியல் மற்றும் வேதியியல் முறைகள் உட்பட கிடைக்கக்கூடிய அனைத்து வளங்களையும் நாம் பயன்படுத்துகின்றோம். இது பொருளாதார ரீதியாக மலிவானதாகவும் சமூக ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் சுற்றுச்சூழலின் பார்வையில் பாதுகாப்பானதாகவும் இருக்கும் வகையில் இருக்க வேண்டும். பூச்சிகள் நமது வயல்களில் இருப்பது முக்கியமாகும். ஏனெனில் அவையும் நமது சுற்றுச்சூழலினுடைய ஒரு மிகப்பெரிய பகுதியாக இருக்கின்றது. நாம் ஒழிக்க முடியாது, ஒழிக்க விரும்பக்கூடாது. அவற்றின் எண்ணிக்கையை அதிகரித்து நாம் பொருளாதார இழப்பை சந்திக்கக்கூடாது. இது இயல்பின் ஒரு பகுதி. இரண்டாவது, நீங்கள் ஆர்கானிக் மேலாண்மை பற்றி கேட்டீர்கள். ஆர்கானிக் பூச்சி மேலாண்மையின் கீழ் நாங்கள் ரசாயன பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவதில்லை. இயற்கையில் மண்ணில் பல ஒட்டுண்ணிகள் உள்ளன. இங்கே நமக்கு நட்பு பூஞ்சைகள் இருக்கின்றன, நட்பு பாக்டீரியாக்கள் இருக்கின்றன, நட்பு வைரஸ்கள், நட்பு நூற்புழுக்கள் உள்ளன.
இவை அனைத்தையும் பயன்படுத்துகின்றோம். இவற்றை நாம் ஆர்கானிக் பூச்சி மேலாண்மை என்று நாம் அழைக்கின்றோம். இந்த முறையின் கீழ் பூஞ்சிகளின் அடிப்படையில் மெட்டார்சியம் உள்ளது, மெட்டார்சியம் அனிசோப்ளியா இருக்கின்றது. பாக்டீரியாவின் கீழ் பிடி பவுடர் எங்களிடம் இருக்கின்றது. இது எளிதில் கிடைக்கின்றது. நாம் இதனை பயன்படுத்தலாம். நூற்புழுக்களுக்கு இதனை பயன்படுத்தலாம். மேலும் வைரஸ்களின் கீழ் நாம் ஹெச்என்வியையும் பெறலாம். அவற்றை நாம் பயன்படுத்தலாம். சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவை. இது நட்பு உயிரினங்களையும் இது பாதுகாக்கின்றது.
சரி,
விவசாய சகோதரர்களும் இன்னும் நிறைய கேள்விகள் அவர்களிடம் இருக்கின்றன. சைலேந்திரன் எங்களுடன் இணைகிறார். கேள்வியை கேளுங்கள்.
வணக்கம் சார். என் பயிர்களான கோதுமை, உருளைக்கிழங்கு, பருப்பு போன்றவை எலிகளால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதற்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள்.
நாம் எலிகளை கண்டால் முதல் நாளே அந்த துளைகளை நாம் மூடிவிடுவோம். எங்கெல்லாம் துளை இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆளி விதை அல்லது கோதுமை தானியங்களை வைத்திருக்க வேண்டும். இதன் மூலம் எலி அதை சாப்பிடுமா இல்லையா என்பதை நம்மால் அதனை அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் முதல் நாளில் விஷம் கலந்த தானியங்களை வைத்திருந்தால் அவை அதனை சாப்பிடாது. எனவே எலிகளுக்கு உணவளிக்க இரண்டு நாட்களுக்கு விஷம் இல்லாத தானியங்களாக வைத்திருக்கின்றோம். மூன்றாவது நாளில் அது ஆளி விதையாக இருந்தாலும் சரி, கோதுமை தானியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஜிங்க் பாஸ்பைட்ஸில் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் ஆளி விதைகளாகவும் இரண்டு சதவீதம் ஜிங்க் பாஸ்பைட்ஸையும் கலந்து விடுங்கள். மேலும் அந்த கலவையில் ஒரு சிறிது கடுகு எண்ணெயை சேர்த்து வயலில் உள்ள ஒவ்வொரு குழியிலும் வைத்தால் எலிகள் விஷம் கலந்த உணவை தின்று உடனடியாக அது இறந்துவிடும். மக்காச்சோள சாகுபடியில் பூச்சி மேலாண்மை பற்றி எங்கள் நேயர்களுக்கு உங்களால் விளக்க முடியுமா?
இது இலையுதிர்கால படைப்புழு என்று பிரபலமாக அழைக்கப்படுகிறது. இந்த பூச்சிக்கு சில பெரோமோன் பொறிகளையும் வைக்கவும். மக்காச்சோளத்தை தாக்கும் முக்கிய பூச்சிகள் ஒன்று வெட்டுப்புழு. இது முளைக்கும், இது ஜாட் கட்வா என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனால் மிக முக்கியமானது இந்த இலையுதிர்கால படைப்புழு. இது மிகவும் மோசமானது. இப்போது விவசாயிகள் ஒவ்வொரு பூச்சிக்கும் வெவ்வேறு கட்டுப்பாட்டு நுட்பங்களையும் பின்பற்றினால் அது அவர்களுக்கு நிறைய செலவாகும். அதனால் ஐபிஎம் பேக்கேஜ் ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாடு பற்றி பேசப்படுகிறது. ஒருங்கிணைந்த பண்ணை முறையை உருவாக்குகிறோம். விவசாயிகள் ஆரம்பத்தில் மக்காச்சோளத்தை விதைக்கும் போது தங்கள் வயல்களை நன்றாக உழ வேண்டும். மண்ணுக்கு அடியில் கூட்டுப்புழு நிலையில் இருக்கும் வெட்டுப்புழு சூரிய ஒளியில் வெளிப்பட்டு இறந்துவிடும். வேட்டையாடும் பறவைகள் பறந்து வந்து அதன் லார்வாக்கள் மற்றும் கூட்டுப்புழுக்களை உண்ணும். இதன் மூலம் இந்த பூச்சி கட்டுப்படுத்தப்படுகிறது. வேம்பு பூச்சிக்கொல்லிகளையும் பயன்படுத்தலாம்.
குறுவை பயிர்களில் நோய் மற்றும் பூச்சி மேலாண்மை இந்த தலைப்பில் என்னுடன் சேரும் சிறப்பு விருந்தினர்கள் இருக்கிறார்கள். நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். டாக்டர் சஞ்சீவ் குமார் என்னுடன் இருக்கிறார். அவர் ஒரு ஹெச்ஓடி, பயிர் விஞ்ஞானி, ஐசிஏஆர் ஆர்சிஇஆர். உங்களை வரவேற்கிறேன் சார்.
வணக்கம்.
இந்த செஷனில் பாட்னாவில் ஐசிஇஆர் மற்றும் ஆர்சிஇஆர் டாக்டர் அபிஷேக் குமார் துபே இணைகிறார். வரவேற்கிறோம் சார். இந்த அமர்வில் எங்களுடன் இணையும் மற்றொரு ஒரு நிபுணர் டாக்டர் குமாரி சுபா அவர்கள். அவர் விஞ்ஞானி, காய்கறி அறிவியலில் நிபுணத்துவம் பெற்றவர். பாட்னாவின் ஐசிஇஆர் ஆர்சிஇஆரில் இருந்து எங்களுடன் இணைகிறார். உங்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
டாக்டர் சஞ்சீவ், உங்களிடம் நான் கேட்க விரும்புகின்றேன். கோதுமை சாகுபடி அதிகப்படியான களைகள் இருக்கின்றன. இதை எப்படி நாம் ஒழிப்பது என்று எங்களுக்கு சொல்லுங்கள்.
கோதுமையில் காணப்படும் முக்கிய களை இனங்கள் புளோரிஸ் மைனர் ஆகும். இது கோதுமையின் மாமா அல்லது குல்லிதண்டா என்றும் அழைக்கப்படுகிறது. மஞ்சள் செஞ்சி, வெள்ளை செஞ்சி, கிருஷ்ணா, நீல் மற்றும் மக்கோய் ஆகியவை உள்ளன. இவைதான் முக்கிய களைகள். இதனுடன் சூரிய புல் மற்றும் நட்டுப்புல் போன்ற புல் இனங்களும் அதிக அளவில் காணப்படுகின்றன. பென்டிமெத்தலின் என்ற களைக்கொல்லி உள்ளது. ஆனால் அதை எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் பயன்படுத்த வேண்டும். இதற்கு பிறகும் இருபத்தி ஐந்து முதல் முப்பது நாட்களில் களை உயிர் பிழைத்து வளர்ந்தால் சல்போசல்புரான் மற்றும் மெட்சல்புரான் ஆகியவற்றின் கலவையான களைக்கொல்லி உள்ளது. இதை ஏக்கருக்கு நாற்பது கிராம் என்ற அளவில் தெளிக்க வேண்டும். கைமுறையாக களை எடுப்பது பயிர்களுக்கு மிகவும் நல்லது. இதனுடன் சன்னே உழவு மூலம் செய்யப்படும் களை எடுப்பும் அடங்கும். உழுவதற்கு சற்று முன்பு கிளைபோசேட் எனப்படும் களைக்கொல்லி பத்து லிட்டர் தண்ணீருக்கு எண்பது முதல் நூறு மில்லி என்ற அளவில் தெளிக்கப்படுகிறது. இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
சரி, பல விவசாயிகள் பேச காத்திருக்கிறார்கள். திருமதி பீனு தேவி எங்களுடன் இணைகிறார். உங்களுடைய கேள்வியை நீங்கள் கேளுங்கள்.
வணக்கம் சார். பயிர் சாகுபடியில் களைகளை எவ்வாறு கட்டுப்படுத்துவது மற்றும் தடுப்பது?
இந்த பருவத்தில் பயறு பயிர்களில் காணப்படும் பெரும்பாலான களைகள் பொதுவாக அகன்ற இலைகளை கொண்ட களைகளாகும். இங்கு களைக்கொல்லியின் தேர்வு மிகவும் கவனமாக செய்யப்படுகிறது. கொண்டைக்கடலை செடிகளும் அகன்ற இலை வகையைச் சேர்ந்தவை. இந்த விஷயத்தில் களைகளும் அகன்ற இலை வகையைச் சேர்ந்தவை. இமாசோ தைஃபேர் என்ற களைக்கொல்லி கிடைக்கிறது. இந்த களைக்கொல்லியை ஒரு ஹெக்டேருக்கு ஒன்று புள்ளி ஐந்து லிட்டர் தெளிப்பதன் மூலம் அகன்ற இலை களைகளின் வளர்ச்சியை முற்றிலுமாக கட்டுப்படுத்த முடியும்.
சரி, டாக்டர் அபிஷேக் எங்களுடன் இருக்கிறார். டாக்டர் அபிஷேக், சனா மற்றும் பயறு வகைகளில் உஃப்ரா நோய் மற்றும் வேர் அழுகல் பிரச்சனை இருக்கின்றது. தீர்வு என்ன இதற்கு?
சார், இந்த நோய் மேலாண்மைக்கு நாம் நான்கு முக்கியமான விஷயங்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். முதலில் நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட பயிர் வகைகளை தேர்ந்தெடுப்பது. இரண்டாவது விதை நேர்த்தி. மூன்றாவது பார்த்தால் மண் நேர்த்தி செய்தல், அதாவது நான்காவது பயிர்களுக்கு இடையிலான பயிர் சுழற்சி. எனவே பயிர்களை பற்றி நாம் பேசினால் இதற்காக ஐபிஎல் டூ டுவெண்ட்டி மற்றும் பயிர் வகைகளுக்கு ஸ்வர்ண லக்ஷ்மி என்பது உள்ளது. இது நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு வகைகளுமே உஃப்ரா நோயை தடுக்கும் எதிர்ப்பு திறன் கொண்டவை. நமது விவசாயிகள் இந்த வகைகளை அவர்கள் பயிரிடலாம். இப்போது விதை நேர்த்தியை பொறுத்தவரை ட்ரைகோடர்மா அல்லது கார்பன் டாக்சைடு மற்றும் கார்பாக்சின் போன்ற சில ரசாயனங்கள் உள்ளன. அல்லது கார்பாக்சின் மற்றும் திராம் ஆகியவற்றின் கலவை சந்தையில் விட்டாவாக்ஸ் பவர் என்ற பெயரில் கிடைக்கின்றது. விதைகளை இவற்றால் நேர்த்தி செய்யலாம். ட்ரைகோடர்மாவுடன் நேர்த்தி செய்யும் போது அதன் கலவை ஒரு கிலோவுக்கு ஆறு முதல் பத்து கிராம் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வேறு ஏதும் ரசாயனங்கள் இருந்தால் ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் ரசாயனங்கள் என்ற விகிதத்தில் விதை நேர்த்தியை நாம் செய்ய வேண்டும்.
டாக்டர் சுபா அவர்களே, இந்த பச்சை பட்டாணிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
பச்சை பட்டாணி பயிர்களில் மிகவும் பாதிக்கப்பட்ட நோயாக இந்தியில் சுர்னில் ஆசிதா என்று அழைக்கப்படும் தூள் பூஞ்சை காளான் நோய் உள்ளது. நீங்கள் விதை நேர்த்தி செய்யலாம். அதாவது நீங்கள் விதையை ட்ரைகோடர்மாவுடன் நேர்த்தி செய்தால் ஒரு கிலோ விதைக்கு நான்கு கிராம் என்ற அளவில் நேர்த்தி செய்தால் இந்த நோய்க்கான வாய்ப்புகள் குறையும். சல்பர் டஸ்ட் பயன்படுத்தலாம். ஒரு லிட்டர் தண்ணீருக்கு மூன்று கிராம் என்ற விகிதத்தில் கந்தக துகள்களை தெளித்தால் அது நோயை தடுக்கலாம். இது தவிர கெரத்தேன் என்பது பவுடர் பூஞ்சை காளான் நோய்க்கு மிகவும் பயனுள்ள பூச்சிக்கொல்லி தெளிப்பாகும். லிட்டருக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லி என்ற அளவில் தெளித்தால் நோயை நிறுத்தலாம்.
இப்போது இரண்டாவது நோயை பற்றி பேசலாம். அது வேர் அழுகல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நோயை தடுக்க இது விதைகளால் ஏற்படும் நோய் என்பதால் தயவு செய்து விதை நேர்த்தியை செய்வதுதான். இல்லையெனில் நீங்கள் பயிர் சுழற்சியை தொடங்கலாம். உங்கள் தாவரங்களில் ஏதேனும் நோய் இருப்பதை நீங்கள் கவனித்திருந்தால் அந்த பகுதிகளுக்கு நீர்ப்பாசனம் செய்ய வேண்டாம். ஏனெனில் நோய்கள் நீர்ப்பாசன நீர் மூலம் அதிகமாக பரவுகின்றன. காப்பர் ஆக்சி குளோரைடை தெளிக்கலாம். இந்த அனைத்து முறைகளின் உதவியுடன் உங்கள் வயல்களில் பச்சை பட்டாணி உற்பத்தியை அதிகரிக்கலாம்.
சரி
இது தவிர மண்ணில் ஈரப்பதம் சரியான அளவில் உள்ளதா இல்லையா என்பதை நீங்கள் சரிபார்க்கலாம். ஏன்னா சில நேரங்களில் மண்ணில் சரியான ஈரப்பதம் இல்லாதது பயிர்களின் மோசமான வளர்ச்சியை ஏற்படுத்தும். மேலும் குறுவை பருவத்தின் அனைத்து காய்கறிகளும் தண்ணீருக்கு மிகவும் உணர்திறன் கொண்டவை என்பதை நாம் அறிவோம். ஏனென்றால் நீர் தேங்கக்கூடாது. இந்த பருவத்தில் பல நோய்கள் காணப்படுகின்றன. இந்த அனைத்து அம்சங்களிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இந்த முக்கியமான விஷயங்களை நீங்கள் கவனித்துக் கொண்டால் பெரிய நோய்களை தடுக்க முடியும்.
சரி ஐசிஏஆர் ஆர்சிஇஆர் முதன்மை விஞ்ஞானி டாக்டர் வேளாண் பொறியாளர் டாக்டர் விகாஸ் சர்க்கார் எங்களுடன் இணைகிறார். டாக்டர் விகாஸ் சர்க்கார், உங்களை நாங்கள் வரவேற்கின்றோம்.
வணக்கம்.
மண் மற்றும் பாலி பாதுகாப்பு விஞ்ஞானி டாக்டர் ஆர்த்தி குமாரி எங்களுடன் இணைகின்றார். டாக்டர் ஆர்த்தி, உங்களையும் நாங்கள் இங்கே வரவேற்கின்றோம்.
வணக்கம்.
ஐசிஏஆர் ஆர்சிஇஆரினுடைய காய்கறி அறிவியல் விஞ்ஞானி டாக்டர் மீனு குமாரி எங்களுடன் இணைகின்றார். உங்களையும் நாங்கள் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
முதலில் டாக்டர் விகாஸ், உங்களிடம் நான் கேட்க விரும்புகின்றேன். சார், இந்த ட்ரோன் தொழில்நுட்பம் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ட்ரோன் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் கோதுமை பருப்பு வகைகள் அல்லது பயறு போன்ற ராபி பயிர்களில் கூட பூச்சிக்கொல்லிகளை தெளிக்கலாம். இப்போதெல்லாம் எந்த பயிர்களிலும் தெளிப்பதற்கு இந்த முறையை பயன்படுத்துகிறோம். ட்ரோன்கள் இன்னும் பல நுட்பங்களையும் இன்னும் பல பயன்பாடுகளையும் கொண்டுள்ளன. பயிர்களின் ஆய்வு, மண்ணின் பரவல், நோய் மற்றும் பூச்சி மேலாண்மை, பூச்சி மற்றும் நோய் கட்டுப்பாடு, நீர்ப்பாசன மேலாண்மை, மண்ணின் ஈரப்பதம் மற்றும் அதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது ஆகியவற்றை நாம் பார்த்து பதிவு செய்ய முடியும்.
அதாவது பாரம்பரிய முறைகளுடன் தொழில்நுட்பத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா?
ஆமாம்,
சரி சார், இன்னொரு விவசாயி எங்களுடன் இருக்கிறார். சுஷில் குமார் எங்களுடன் சேர்கிறார். சுஷில் அவர்களே, உங்களுடைய கேள்வியை நீங்கள் கேளுங்கள். நான் மக்காச்சோளம், கோதுமை மற்றும் பருப்பு வகைகளை நான் பயிரிட விரும்புகிறேன். ஒரே இயந்திரத்தை பயன்படுத்தி எப்படி செய்வதுன்னு சொல்லுங்கள்.
நன்றி. ஒரு இயந்திரம் இருக்கிறது.
ஆ,
இது மல்டி கிராப் இன்க்ளைன்டு பிளான்டர் என்று அழைக்கப்படுகிறது. நடவு இயந்திரம். இதன் மூலம் நீங்கள் நடுத்தர முதல் பெரிய அளவிலான பயிர்களின் விதைகளை விதைக்கலாம்.
இந்த முறைகளை பயன்படுத்தி விவசாயிகளுக்கு நன்மை பயக்கும் இல்லையா?
ஆம், நன்மை உங்களுக்கு கிடைக்கும்.
சரி, டாக்டர் ஆர்த்தி எங்களுடன் இருக்கிறார். டாக்டர் ஆர்த்தி, குறுவை பயிர்களின் நீர் மேலாண்மையில் நவீன தொழில்நுட்பத்தை எவ்வாறு பயன்படுத்தலாம்?
இதன் கீழ் விவசாயிகள் நுண்ணீர் பாசன முறையை பயன்படுத்தலாம். இந்த நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் சிறப்பான செலவில் எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் சேமிக்கலாம். சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்துவதன் மூலம் ஐம்பது முதல் எழுபது சதவீதம் சேமிக்க முடியும். இரண்டாவது தெளிப்பு நீர்ப்பாசனம். அங்கு தண்ணீர் தெளிக்கப்படுகிறது. மேலும் இந்த தொழில்நுட்ப யுகத்தில் சென்சார் அடிப்படையிலான இணைய அடிப்படையிலான ஸ்மார்ட் பாசன முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. விவசாயிகள் இதை பயன்படுத்தி தங்கள் நேரத்தையும் உழைப்பையும் மிச்சப்படுத்தலாம். மேலும் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடியாத சிறு மற்றும் குறு விவசாயிகள் இந்த விலையில் தொட்டி அடிப்படையிலான சொட்டு நீர் பாசன முறையை பயன்படுத்தி பயனுள்ள நீர் மேலாண்மையை செய்யலாம்.
சரி சரி டாக்டர் மீனுவும் எங்களுடன் இணைகிறார். நான் விவசாயிகளிடம் ஒருவரிடம் செல்ல விரும்புகின்றேன். டாக்டர் மீனுவிடம் கேள்விகள் கேட்பதற்கு முன்னால் விவசாயிகளிடமிருந்து ஒரு கேள்வி கேட்கின்றேன். தேவேந்திர எங்களுடன் இணைகிறார். தயவு செய்து உங்கள் கேள்வியை கேளுங்கள். மின்சாரத்தின் உதவியின்றி நீர்ப்பாசனம் செய்யக்கூடிய சில இயந்திரங்களை பற்றிய தகவல் என்பது எங்களுக்கு தேவை.
இப்போது சூரிய சக்தி பேனல்களை பயன்படுத்துவதன் மூலம் சூரிய சக்தி சார்ந்த நீர்ப்பாசன பம்புகளை பயன்படுத்தி மின்சாரம் இல்லாமல் உங்கள் வயல்களுக்கு நீர்ப்பாசனம் செய்யலாம். தயவு செய்து சரியான பம்பை தேர்ந்தெடுக்கவும். மத்திய அரசின் பி எம் குசும் யோஜனா திட்டத்தின் நன்மைகளை பெற முடியும் என்பதையும், சூரிய சக்தி அடிப்படையிலான நீர்ப்பாசன பம்புகளை பயன்படுத்துவதன் மூலமும் நூறு சதவீதம் சொட்டு நீர்ப்பாசன அடிப்படையிலான பம்பை பயன்படுத்துவதன் மூலமும் ஐம்பது முதல் எழுபத்தி ஐந்து சதவீத மானியத்தை பெற முடியும் என்பதையும் அறிந்து நீங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
ஆனால் டாக்டர் மீனு அவர்களே, பல வகையான கேள்விகள் எங்களிடம் இருக்கின்றன. ஆனால் மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், மண், நீர் அல்லது வேறு எந்த ஒரு இயற்கை வளங்களாக இருந்தாலும் அவற்றின் தரத்தின் அந்த கிராஃப் என்பது குறைந்து வருவதை நாம் பார்க்கிறோம். மேடம், இந்த கிராஃபை எப்படி மேல் நோக்கி கொண்டு செல்வது என்று சொல்லுங்கள். பயிர்களின் மேலாண்மையில் எப்படி அதை நாம் இணைத்துக் கொள்வது?
சரி, இப்போது நாம் இயற்கை வளங்களை பற்றி பேசுகிறோம். மண், நீர் போன்ற இயற்கை வளங்கள் குறைந்த அளவில் மட்டுமே கிடைக்கின்றன என்பது நமக்கு தெரியும்.
ம் சரி.
எனவே இந்த குறைவாக உள்ள வளங்களை முறையாக பயன்படுத்துவது மிகவும் முக்கியம்.
ம்
காய்கறி விவசாயம் பற்றி நாம் பேசினால் அது உயர்த்தப்பட்ட படுக்கை தொழில்நுட்பம் என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் அறுபது சென்டிமீட்டர் அகலமுள்ள ஒரு பாத்தியை அமைக்க வேண்டும். அதில் சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்தலாம். அத்தகைய முறைக்கு நீங்கள் மானியம் பெறலாம் மற்றும் பக்கவாட்டு குழாய்களை அமைத்து சொட்டு நீர் பாசனத்தின் நன்மைகளை பெறலாம். மூன்றாவது வகை பாலிமல்ச் பயன்பாடு. நீங்கள் பாலிமல்ச் பயன்படுத்தலாம். பாலிமல்ச் பயன்படுத்துவதால் பல நன்மைகள் உள்ளன. முதலாவதாக, நீர்ப்பாசன ஊடகம் மூலம் நோய்களை பரவுவதை தடுக்க இது ஒரு பயனுள்ள முறையாகும். நான் உங்களுக்கு சொல்ல விரும்பும் இரண்டாவது தொழில்நுட்பம் போட்ரே. போட்ரே மிக குறைந்த விலையில் கிடைக்கிறது. நீங்கள் சம அளவு கோகோபீட் மற்றும் மண்புழு உரம் எடுத்து புரோட்ரேயில் உள்ள செல்களை நிரப்ப வேண்டும். புரோட்ரேயில் உள்ள ஒவ்வொரு செல்லிலும் விதைகளை ஒவ்வொன்றாக நடலாம். மேலும் இது உங்களை பொருளாதார லாபத்தை நோக்கி அழைத்து செல்லும்.
மிக்க நன்றி. நீங்கள் அனைவரும் இங்கு வந்திருக்கிறீர்கள், எங்களுக்கு சிறப்பான விஷயங்களை சொல்லியிருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
நேயர்கள் இதுவரை கேட்டது வேளாண் உற்பத்தியில் நவீன தொழில்நுட்பங்கள், விவசாயிகள் விஞ்ஞானிகளின் அனுபவப் பகிர்வு.